அது பெற்றிட வேண்டி நின்றோம். குறையது தீர்த்திட கண் பார்ப்பாய். நெய் தீபம் ஏற்றி வைத்து பூஜை செய்தோம். சௌமியா என்ற பேருடைய கன்னிகைக்கு தாயே அருள் புரிவாய். நோய் நொடி விலகிட துணை இருப்பாய். திருமண வைபோகம் நடத்தி வைப்பாய். திருமண வைபோகம் நடத்தி வைப்பாய். தாயே தாவே சரணம் சொன்னேன், தயைதனை செய்திட வா என்றேன். தாயே தாவே சரணம் சொன்னேன், தயையது செய்திட வா என்றேன். இன்றைய உபயதாரரையும் திறந்து நீயும் பார்த்திடம்மா. சௌமியாவுக்கு கல்யாணம் கூடி வர உனதருளினையே தாருமம்மா. ஜெய ஜெய தேவி ஜேஷ்டா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜேஷ்டா தேவி சரணம். விளக்கு கண்டு நீயும் மகிழ்ந்திடம்மா. நெய் விளக்கு கண்டு நீயும் மகிழ்ந்திடம்மா. எங்கள் வாழ்க்கை வளம் பெற அருளிடம்மா. கன்னிகை சௌமியாவுக்கு துணையிருந்து மகிழ்ச்சிதனை நீ தந்திடம்மா. சரணம் சரணம் சரணமம்மா. சங்கடம் நீக்கிடும் தெய்வமம்மா. சரணம் சரணம் சரணமம்மா.
அடுத்தது
உந்தன் அருள் வேண்டி நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். கண் திறந்து அருளிடவே உந்தன் அருள் வேண்டி நின்றோம். உந்தன் மகள் கவிதா வேங்கிடுமே உந்தன் அருளை கேட்டு நின்று பிள்ளை வரம் தர வேண்டி துதிக்கின்றோம். பிள்ளை வரம் தர வேண்டி துதிக்கின்றோம். எந்த நாளும்
நந்தகோபால கோத்திரத்தில்.
நந்த கோபால கோத்திரமாம். கோத்திரம் விளங்க உனதருளாம். பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசிதான் பிறந்த அந்த கன்னி மங்கைக்கு மடிபிச்சை தாருமம்மா. பிள்ளை வரம் தந்திடவே வேண்டி இங்கே நெய் தீபம் ஏற்றி வைத்தோம் கண் பாராய். குடும்பத்தின் மூத்த திருமகளே, உந்தன் அருள் வேண்டிய நிற்கின்றோம், உந்தன் அருள் வேண்டிய நிற்கின்றோம். நந்தகோபால் கோத்திரத்தில் பிறந்தவராம் விவேகு என்ற பெயருடைய மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவராம். மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவராம். விவேக்கும் கவிதாவும் ஒன்றாக தந்தை தாயென பெயர் பெறவே மடிபிச்சை ஏந்திடும் வேளையிலே மாதாவே நீயே அருளிடுவாய். சரணம் சரணம் சரணமம்மா, சங்கடம் போக்கிடும் தெய்வமம்மா. எந்த நாளும் உந்தன் நாமம் மறவாது துதித்திடவே தாயவளம் தனலட்சுமி மனமகிழ, தாயவளம் தனலட்சுமி மனமகிழ, தாயே நீ அருளிட நெய் தீபம், தாயே நீ அருளிட நெய் தீபம். அபிஷேகம் ஆராதனைகள் செய்தவர்கள் இன்றைய உபயதாரரும் வேண்டிய வரத்தினை தந்திடவே தாயே உனக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்தோம், நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். கண்பாராய் கண்பாராய் கோமகளே, நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். வரமதை கேட்டு நின்றோம், வரமதை கேட்டு நின்றோம். மனமகிழ்ந்து அருளிடவாராயே. பிள்ளை பெற அருளிடுவாய், குலம் விளங்க துணையிருப்பாய். கோமகளே போற்றி, குலமகளே போற்றி, திருமகளே போற்றி என்று உனக்கு மலர் தூவி மலைமகளே போற்றி, மாயவளே போற்றி, பிள்ளை வரம் தருகின்ற நாயகியே போற்றி என்று உனக்கு மலர் தூவி பூஜை செய்தோம். பொற்பவளே குறை பொறுத்தருளி பிள்ளை வரம் அருளிடவே. நெய் தீபம் ஏற்றி வைத்தோம், நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். நெய் தீப சுடரினில் ஆனந்தம் கண்டு அம்மா அகமது மகிழ்ந்தம்மா ஆதரவு தர வேண்டும் தாயே தயாபரியே கருணை செய்வாய் மனோகரி. தாயே தயாபரியே கருணை செய்வாய் மனோகரி.